அகிலத்தின் அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். செலவுகளை குறைக்க பாடுபட்ட தலைவர் சம்பந்தன், ரணில் இரங்கல் செய்தி. சம்பந்தனின் இழப்பு ஒரு சகாப்தத்தின் முடிவு, சஜித் இரங்கல். சம்பந்தனின் மறைவிற்கு மோடி உட்பட இந்திய தலைவர்கள் பலர் இரங்கல். இன்று முதல் பேருந்து கட்டணம் குறைப்பு. மீண்டும் போராட்டத்திற்கு தயாராகும் இலங்கை ஆசிரியர் சங்கம். ஹிருணிகாவை சந்திக்க சிறை சென்ற சஜித் பிரேமதாச. மேலும் 25 இந்திய மீனவர்கள் கைது. இன்று முதல் அரச ஊழியர்களுக்கு விசேட கொடுப்பனவு. சம்பந்தனின் வெற்றிடத்துக்கு புதிய நாடாளுமன்ற உறுப்பினர். பதில் சட்டமா அதிபராக பாரிந்த ரணசிங்க பதவி பிரமாணம். தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தன் ஒரு தேசிய தலைவராக நம் நாட்டில் ஏற்பட்ட பிளவுகளை குறைக்க அயராது பாடுபட்டார் என அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரா சம்பந்தனின் மரணம் தொடர்பில் அதிபர் ரணில் விக்ரமசிங்க வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனது இரங்கல் செய்தியில் தெரிவிக்கையில், ரா சம்பந்தனின் மறைவிற்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தேசிய தலைவராக நம் நாட்டில் ஏற்பட்ட பிளவுகளை குறைக்க அயராது பாடுபட்டார். அவரது இழப்பு நாடு முழுவதும் இரங்கல் தெரிவிக்கும் என அதிபர் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன் காலமானதை அடுத்து நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர் சண்முகம் குகதாசன் நியமிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சம்பந்தனின் இழப்பு ஒரு சகாப்தத்தின் முடிவை குறிக்கிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தமது இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தமது எக்ஸ் தளத்தில் இந்த பதிவை வெளியிட்டுள்ளார். மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, அரை நூற்றாண்டுக்கும் மேலாக இலங்கைக்கு சேவையாற்றிய சம்பந்தனின் மறைவிற்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிக்கிறோம். அனைத்து இலங்கையர்களுக்கும் சம உரிமைகளை வழங்குவதற்கான அவரது அர்ப்பணிப்பு நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாகும். அவருடைய நேர்மையான மற்றும் நியாயமான தலைமை எனக்கும் மற்றவர்களுக்கும் தொடர்ந்து ஊக்கமளிக்கும் எனவும் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் ரா சம்பந்தனின் மறைவிற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் வெளியிட்டுள்ளார். பிரதமர் மோடியின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் இந்த இரங்கல் செய்தியை வெளியிட்டுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சிரேஷ்ட தலைவர் சம்பந்தனின் குடும்பம் மற்றும் நண்பர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்களை வெளியிட்டுக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். சம்பந்தனுடனான சந்திப்புகள் என்றென்றும் நினைவில் மிளிரும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை வாழ் தமிழ் சமூகத்தின் சமாதானம், பாதுகாப்பு, சமத்துவம், நீதி மற்றும் கௌரவத்திற்காக அயராது குரல் கொடுத்து வந்த தலைவர் சம்பந்தன் என மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். சம்பந்தனின் மறைவு அவரது இலங்கை இந்திய வாழ் நண்பர்கள் மற்றும் பின்தொடர்பாளர்களுக்கு பெரும் இழப்பாக அமையும் என நரேந்திர மோடி தனது டுவிட்டர் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை ரா சம்பந்தனின் மறைவிற்கு தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமியும் தனது இரங்கலினை தெரிவித்துள்ளார்.
இன்று முதல் திட்டமிட்டபடி பேருந்து கட்டணத்தை 5% குறைக்க இத்தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதன்படி குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் 2 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 28 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேசிய பேருந்து கட்டண கொள்கையின்படி கட்டணங்கள் எவ்வாறு திருத்தப்படும் என்பதை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு இன்று இடம்பெற்றது. இதற்கமைய மாநாட்டில் கலந்து கொண்ட தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சிசி வெல்கம மேற்படி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதன்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் விலையில் திருத்தம் செய்துள்ளது. அதன்படி எரிபொருள் விலைகள் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய விலைகள் வெளியாகியுள்ளது. ஒக்டேன் 92 பெட்ரோல் விலை லீட்டருக்கு 11 ரூபாவால் குறைந்து புதிய விலை 344 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் 95 பெட்ரோல் விலை லீட்டருக்கு 41 ரூபாவால் குறைந்து புதிய விலை 379 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 28 ரூபாவால் குறைந்து 355 ரூபாவாக புதிய விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு லிட்டர் இலங்கை வெள்ளை டீசல் 317 ரூபாவாகவும் ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் 202 ரூபாவாகவும் காணப்படுகிறது. தமது கோரிக்கைகளுக்கு விரைவில் பதில் வழங்குமாறு கோரி ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு நாளை பாடசாலைகளுக்கு முன்பாக போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அரசு துறையில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களையும் ஒன்று திரட்டி ஆசிரியர் அதிபர் கூட்டணியாக இணைக்க தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடுகளை நீக்குதல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு இன்று பாடசாலைகளுக்கு முன்பாக கருப்பு கொடி மற்றும் பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. பாடசாலை நேரத்தின் பின்னர் நாளைய தினம் போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. தொழிற்சங்க நடவடிக்கைகள் கடுமையாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பெற்றோர்கள் இந்த நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இளைஞர்களை கடத்திய குற்றச்சாட்டில் சிறையில் உள்ள ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் நலம் விசாரிப்பதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அவருடன் தற்போதைய அரசியல் நிலவரங்கள் மற்றும் எதிர்வரும் சட்ட விவகாரங்கள் குறித்து நீண்ட நேரம் கலந்துரையாடியதாக கூறப்படுகிறது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் மகளிர் அமைப்பின் எதிர்கால விவகாரங்கள் குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் அவருடன் கலந்துரையாடியதாக கூறப்படுகிறது. அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 25 இந்திய மீனவர்கள் இன்று திங்கட்கிழமை அதிகாலை இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளையிலேயே 25 இந்திய மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்களின் 4 படகுகளையும் இலங்கை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். கைதான 25 இந்திய மீனவர்களும் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகளின் பின்னர் கடல் தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினரூடாக ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அரச சேவையின் நிர்வாக சேவை பிரிவு அதிகாரிகளுக்கு இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் 25,000 ரூபாய் விசேட மாதாந்த கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதுவரை கால சேவையின் அடிப்படையில் வழங்கப்பட்ட விசேட கொடுப்பனவுக்கு பதிலாக சேவையின் கால அளவை பொருட்படுத்தாமல் 25,000 ரூபாய் விசேட மாதாந்த கொடுப்பனவாக வழங்குவதற்கு கடந்த 24ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி இந்த கொடுப்பனவு இலங்கை பொறியியல் சேவை, இலங்கை கட்டடக்கலை சேவை மற்றும் இலங்கை நில அளவையாளர் சேவை அதிகாரிகளுக்கும் வழங்கப்படும். இது தொடர்பான சுற்றறிக்கை பொது நிர்வாக மற்றும் உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரத்னவின் கையொப்பத்தோடு அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன் காலமானதை அடுத்து நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர் சண்முகம் குகதாசன் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரான ரா சம்பந்தன் நேற்று இரவு 11 மணியளவில் கொழும்பில் காலமானார். உடல்நலக்குறைவால் கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். 2020 பொதுத் தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் இலங்கை தமிழரசு கட்சியில் போட்டியிட்ட சண்முகம் குகதாசன் 16,770 வாக்குகளை பெற்றார். சம்பந்தனை அடுத்து அதிக வாக்குகளை பெற்ற அடிப்படையில் அவர் நாடாளுமன்றக்கு பிரவேசிக்க உள்ளார். இது தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் இலங்கை தமிழரசு கட்சி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஆர் சம்பந்தன் மறைவுக்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரசியல் தலைவர்கள் பலரும் தமது இரங்கல் செய்தியை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பதில் சட்டமா அதிபராக சிரேஷ்ட மேலதிக மன்றாடியார் நாயகம் பாரிந்த ரணசிங்க பிரதம நீதியரசர் முன்னிலையில் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். முன்னாள் சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னம் ஓய்வு பெற்றுள்ளதால் வெற்றிடமாக உள்ள சட்டமா அதிபர் பதவிக்கு அவர் பதில் சட்டமா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். 14 நாட்களுக்கு அமுலாகும் வகையில் ஜனாதிபதியினால் பதில் சட்டமா அதிபராக அவர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்தின் சேவை காலத்தை நீடிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 2 தடவைகள் அரசியல் அமைப்பு சபைக்கு பரிந்துரை செய்திருந்த போதிலும் அரசியல் அமைப்பு சபை அந்த பரிந்துரையை நிராகரித்திருந்தது. அதற்கமைய கடந்த 26ஆம் திகதியோடு முன்னாள் சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னம் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடலாம். தொடர்ச்சியாக செய்திகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.